வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு தொழில், அதன் மூலமாக முன்னேற்றம், வருமானம். இந்த உலகத்தில் மனுஷன் அப்படிதான் பிழைக்க முடியும், வேற வழி கிடையாது. நியாயமான தொழில், நேர்மையான தொழில், தர்மமான தொழில், மனசுக்கு விரோதம் இல்லாத ஒரு தொழில், மனசாட்சிக்கு உட்பட்ட ஒரு தொழில், இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கு. இன்னொரு குரூப்பு பித்தலாட்டம், ஃப்ராடு, ஃபோர்ஜரி, மிரட்டுதல், உருட்டுதல், போதைகஞ்சா, அப்புறம் ரவுடித்தனம், வெட்டுறது, குத்துறது, இந்த மாதிரி ஒரு குரூப். அந்த குரூப்பை சேர்ந்தவர் தான் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு மிக கொடூரமான ஒரு நபர் இன்னைக்கு வந்து போலீசாரை வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். சங்கர் மீடியா, சவுக்கு மீடியா அப்படின்னு ஒரு மீடியா மூலமா யூடியூபரா பேசிக்கிட்டு இருந்தவர். அப்புறம் பல யூடியூப் சேனல்ல பேசுவார். குறிப்பா வந்து ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அப்படிங்கிறவர் ரொம்ப அவருக்கு விருப்பமான நெருக்கமான ஒரு நண்பர். அவர் மூலமா பல வீடியோக்கள் வெளியிட்டு அதன் மூலமாக பல சம்பாத்தியம். அந்த வீடியோவை பார்த்தாலும் என்ன மிக பகிரங்கமான ஒரு மிரட்டலாகவும் உருட்டலாகவும், மற்றபடி எல்லாம் தெரிந்ததை போன்று பேசியதை போன்ற ஒரு விஷயம். ஆனா எதுக்குமே ஆதாரம் இருக்காது. ரெண்டு ஒண்ணுக்கு எதை அவர் சொல்லுவாரு, மற்றபடி எதுக்குமே ஆதாரம் இருக்காது. ரைட்டு, யூடியூப்ல அவர் அந்த மாதிரி பிரபல்யமா இருக்கிறாரு. ஆனா பல கோடி சொத்து எவ்வாறு சேர்த்தார் அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு வந்திருக்கு. பல கோடி ரூபாய்க்கு மொத்தம் வந்து அவருடைய சொத்துடைய மதிப்பே வந்து நூத்தி இருபது கோடி அப்படின்னு சொல்லி போட்டு இன்னைக்கு சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் போயிருக்கு. நூத்தி இருபது கோடிக்கு எப்படி சவுக்கு சங்கர் சொத்து சேர்த்தார்? அது வந்து யூடியூபரா இருந்துகிட்டு எப்படி சேர்க்க முடியும்? நாங்க கூட தான் யூடியூப்ல இருக்கிறோம். ஆமா, அந்த அளவுக்குலாம் சொத்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வந்து யூடியூப்ல நம்ம பார்த்து விட முடியாது. என்றாலுமே கூட அதை விளம்பரம் போடுவாங்க. அதுல உள்ள விஷயத்துல ஒரு பகுதியை வந்து யார் வீடியோ போட்டாங்களோ அவர்களை வந்து பகிர்ந்து அளிப்பார்கள், அவ்வளவுதான். மற்றபடி வைரல் ஆனா தான் அதுல வீடியோ போடுவான் யூடியூப்காரன், இல்லாட்டி அதுவும் போட மாட்டான். ஆனா ஒரு யூடியூப் சேனல் பண்ணக்கூடியவர் நூத்தி இருபது கோடி, அது வந்து குறிப்பிட்டு ஒரு ரெண்டரை ஒரு மூணு வருடங்களுக்கு உள்ள இந்த மூணு வருஷமா தான் அவருடைய ஃபேமஸ். நூத்தி இருபது கோடி சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னா என்ன காரணம்? அதை தோண்டி துருவ வேண்டும், வருமானத்துறை அதிகாரி விடக்கூடாதுன்னு போட்டு இன்னைக்கு தமிழர் முன்னேற்ற படை நிறுவனர் வீரலட்சுமி வந்து வருமான வரித்துறையில புகார் அளிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வைரலான விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சரி, அவருடைய ஒரு சவுக்கு சங்கர் அப்படிங்கிறவுடைய பின்புலம் என்னன்னு பார்த்தா, விஜிலன்ஸ் அலுவலகத்துல கிளார்க்காக பணியாற்றியவர். பின்னால வந்து ஏதோ ஒரு ரிமார்க் ஆகி அவர் ப அவரை வந்து பணி நீக்க டிஸ்மிஸ் செஞ்சிடறாங்க. அதுல இருந்து அங்கே ஏதோ ஃப்ராடு பித்தலாட்டம் பண்ணியிருப்பாரு போல இருக்கு. அதன் அடிப்படையில வந்து அந்த ஆபீஸ்ல இருந்து நீக்கிடுறாங்க. அதாவது அவங்க அப்பா அதுல இருந்திருக்காரு, கருணையின் அடிப்படையில வந்து அவருக்கு வந்து அதுல ஒரு வேலையை போட்டு கொடுத்துருக்குறாங்க. இதான் விஷயம். அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவி டைவர்ஸ். அந்த மனைவி ஜீவனாம்சம் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருக்கு. அது கூட கொடுக்க முடியாத அளவுக்கு அவர் இல்ல, கொடுக்க மாட்டேன் என்ற பிடிவாதத்தோடு இன்னைக்கு சவுக்கு சங்கர் இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா அவர்களுடைய ஆசை நாயகிக்கு பல கோடி ரூபாய்க்கு சொத்துக்கள் வாங்கி கொடுத்துருக்கு. அது எப்படி அப்படின்னு இன்னைக்கு வந்து தமிழர் முன்னேற்ற படை நிறுவனர் அன்பு தங்கை வீரலட்சுமி வந்து இன்னைக்கு வருமான வரித்துறை மிகப்பெரிய ஒரு புகாரை கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலா உலக அளவுக்கு போயிட்டு இருக்கு. சரியான புகார் தான். குறுகிய காலத்துல ஒரு மனிதன் எவ்வாறு சம்பாதித்து விட முடியும்? ஒன்று திருட்டுத்தனம், ஃப்ராடு, பித்தலாட்டம், பிறரை மோசடி செய்வது, துரோகம் செய்வது, இதுதான். நியாயமா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா அடேங்கப்பா, நம்மளாம் இந்நேரம் எங்கேயோ வானத்திலேயே வீடு கட்டியிருக்கலாம், அந்த அளவுக்கு நிலைமை. இல்ல உண்மையில பொதுவாகவே வந்து எவ்வாறு சம்பாதித்தோமோ அது அவ்வாறே சென்று விடும். அதுல மாற்று கருத்தே இல்லை. நியாயமான சம்பாதிக்கிறதே வந்து ஒவ்வொரு நிக்க மாட்டேங்குது. நியாயமா சம்பாதிக்கிறோம், அதே வந்து புடுங்கிட்டு போயிடுது. இந்த மாதிரி அநியாயமாக பித்தலாட்டம், ஃப்ராடு, இந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய ஒரு சம்பாத்தியம்லாம் எவ்வாறு நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கேள்வி. ஆனா யார் ஏத்துக்கிறா? சவுக்கு சங்கர் போன்றவர்களை இன்னைக்கு ஏத்துக்கிற மாதிரி. சவுக்கு சங்கர் மட்டும் இல்லை, இது மாதிரி ஏகப்பட்ட இருக்கிறாங்க. ஏகப்பட்ட ஃப்ராடு, பித்தலாட்டம், ஃபோர்ஜரி, ஃபோர்ட்ரரி நிறைய பேர் இருக்காங்க. சட்டத்தின் பிடியில் சிக்காம நிறைய பேர் இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்களாம் திருந்திக்கிட்டாங்களா? கிடையாது. எத்தனையோ பேரை கூட போலீசார் வந்து விடுறாங்க கருணையின் அடிப்படையில். இனிமேல் நான் வந்து சோ அண்ட் சோ கொலை செய்ய மாட்டேன், திருட்டு வழ திருட மாட்டேன்னு சொல்லி போட்டு போறாங்க. அப்புறம் பார்க்க போனா அதே திருட்டு வழக்கு திருப்பி உள்ள வந்து கொண்டு வருவாங்க போலீசார். அந்த மாதிரிலாம் பல சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதனால வந்து ஃப்ராடு பித்தலாட்டத்துக்கு குறைவு இருக்காது. அதுல ரெண்டு ஒண்ணு இந்த மாதிரி போலீஸ் வகையில வாயை கொடுத்து மாட்டிக்கிறது. அதாவது ஏடிஜிபி அருண், ஆமா, அவர் சாருடைய சம்பந்தப்பட்ட வகையில, மற்றபடி அவரோடு பணியாற்றக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில வேலை செய்கிற கேவலமாக பேசினார், பெண் போலீசாரே கேவலமாக பேசினார் அப்படிங்கிற விஷயத்துல வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்ஸ் சவுக்கு சங்கர் மேல தமிழகம் முழுவதுமே. ஆமா, குறிப்பிட்ட ஒரு சேனலை சேர்ந்த லேடிஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாங்க. மற்றபடி ஏகப்பட்ட பெண்கள் ஏன் ஒரு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வர்றப்ப செருப்பு, மற்றபடி வந்து சீவக்கட்டையோட ஏகப்பட்ட பெண்கள் அடிப்பதற்காக நின்றிருந்தார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு தான் இருக்கு. அந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு வந்து உள்ள வச்சிருக்காங்க. தேனியில அரெஸ்ட் பண்ணாங்க. பண்ணக்கூடிய சமயத்துல அவருடைய வாகனத்திலையும் கஞ்சா, அவர் தங்கி இருந்த விடுதியிலையும் கஞ்சா. என்னமோ பெண்களை பத்தியும் மற்றபடி பெண் போலீசாரை பத்தி அவதூறாக பேசுறா அப்படின்னு பார்த்தா கஞ்சா எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு இல்லையா? அப்ப அவர் மிகப்பெரிய ஒரு கஞ்சா குடிகாரர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்னைக்கு பகிரங்கமா தெரியுது. அவரோடு இருந்த ஒரு நெருங்கிய நண்பர் சொல்றார், அவர் மிகப்பெரிய ஒரு கஞ்சா குடிகாரர், மற்றபடி வந்து எது எதெல்லாம் புதுசு புதுசா ஒரு போதை வஸ்து ஒரு அத்தனை ருசிச்சு பார்ப்பாராம், அந்த மாதிரி கஞ்சா பார்ட்டியா. அப்படிப்பட்ட வகையில இன்னைக்கு வந்து கைது செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து கோவை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அதற்கு உறுதுணையாக பேட்டி எடுக்கப்பட்ட ரெட்பிக்ஸ் வந்து முதல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அவரை தேடுதல் பண்ணி திருச்சி சிறையில சிறையில வந்து அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆமா, எப்படிங்க என்னை பிடிச்சிங்கன்னு சொல்லிட்டு ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் கேட்டாராம், எல்லாம் உங்க ஆளுங்க தாப்பா போட்டு கொடுக்குறாங்க, நாங்க ஒண்ணும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே கருப்பு ஆடை இருந்த வண்ணமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு பல கோடி சொத்துக்கு அடி அதிபதி அப்படிங்கிற கான்செப்ட் வகையில எந்தெந்த இடத்துல எப்படிப்பட்ட சொத்துக்கள் இருக்கின்றன அப்படிங்கிறத பாக்குறப்ப நமக்கே வந்து மிகப்பெரிய மிரட்சியா தான் இருக்கு. ஒரு யூடியூபர் வந்து இந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிற நூத்தி இருபது கோடி ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா தான் பார்க்கக்கூடிய ஒரு சொல். மிரட்டல், உருட்டல், மீடியேட்டர் வேலை, மற்றபடி வந்து ஆஹ் ஆளை வச்சு கபலீகரம் செய்வது எல்லாமே. அதாவது டி நகர்ல வந்து பத்து கோடி ரூபாய்க்கு ஒரு வீடு வச்சிருக்கிறாங்க சவுக்கு சங்கர். அடுத்து லீலா பேலஸ் ஸ்டார் ஹோட்டல் அருகில வந்து G bros grey shot V V I P apartment, அது வந்து ஒரு இருபது கோடிக்கு மேல தேருமா, அப்படி ஒரு வீடு வச்சிருக்காராம். அப்புறம் எட்டாயிரத்து அறுநூறு சதுரடியில வந்து கொட்டிவாக்கத்துல நாற்பது கோடி ரூபாய் மதிப்பு ஒரு வீடு வச்சிருக்கிறாராம். அடுத்து மேத்தா நகர்ல மூவாயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருபது கோடி ரூபாய் மதிப்புல ஒரு வீடு வச்சிருக்கிறாராம். அடுத்து மதுரவாயல்ல வந்து கேரளா ஸ்டைல ஒரு ஆயிரம் சதுரடியில பத்து கோடிக்கு வீடு கட்டிருக்காங்க. கேரளா ஸ்டைல்ல பாருங்க, சும்மா கும்முன்னு இருக்கும். ஆமா, அந்த ஸ்டைல். அப்புறம் மதுரவாயல்ல வந்து அதே மதுரவாயல் ரமணியம் பில்டிங்ஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல ஏழு கோடி ரூபாய்க்கு ரெண்டு பிளாட் வச்சிருக்கிறாராம்.
ம் பாருங்க எந்த அளவுக்கு சம்பாத்தியம் பாருங்க. அதே பிஎம் பிஎம்டபிள்யூ காரு, மற்றபடி ரெண்டு சொகுசு கார் வச்சிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அலுவலகத்தெல்லாம் பார்த்தோம்னா ஏகப்பட்ட வசதி வாய்ப்புகளோடு இருக்குமா, ரொம்ப எல்லா வசதி வாய்ப்பும் இருக்குமா. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்கார். பெண்களை, குறிப்பாக பெண் போலீசாரை இழிவாக பேசினார். மற்றபடி கஞ்சா வழக்கு, கஞ்சா வைத்திருந்தார் அப்படிங்கிற கான்செப்ட். இன்னொரு விஷயம் இருக்குது. அதாவது வேளச்சேரியில பிளாட்டு இருக்காங்க, அங்க வந்து பன்னெண்டாவது ஃப்ளோர்ல வந்து முக்கியமான அதிகாரிகள் சந்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பிளாட் வச்சிருக்காங்க. இடி, ஐடி, காவல்துறை, மற்றபடி அமலாக்கத்துறை அதிகாரிகள்லாம் வந்து அங்க வருவாங்க, வந்து உட்காந்து பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து குறிப்பிட்ட ஒரு ஏரியாவில் வந்து இந்த மாதிரி ரைடு போகணும், என்ன சமாச்சாரம், எப்படி பண்ணலாம் அப்படிங்கும் போல உடனே இவர் என்ன பண்ணுவாராம், அது சம்மந்தப்பட்ட வகையில வந்து ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி ரைடு வர போறாங்க, ஒரு அமௌண்ட் என்னன்னு பேசிக்கலாம், இந்த மாதிரி பக்கத்துலலாம் அமலாக்கத்துறை இருக்கிறாங்க அப்படின்னு இவர் புரோக்கர் மாதிரி இருந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கி பிடுங்கிட்டு விட்டுறது. ஆமா, அப்புறம் அதுக்கு பின்னால் அப்புறம் ஜல்சாக்கள். ஆமா, ரைடு பண்ணி அந்த விபச்சார புரோக்கர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலம் பல பெண்களை சப்ளை பண்ணி அதன் மூலமா உயர்தரமான மது வகைகள், கொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி போட்டு பாட்டு, டான்ஸு, உடான்ஸு, ஜாலி, சந்தோஷம், செக்ஸஸ் பயங்கரமா அனுபவிச்சிருக்கான். வேளச்சேரியில் அந்த பிளாட் இருக்கான் பன்னெண்டாவது ஃப்ளோர்ல, டுவெல்த் ஃப்ளோர் பிளாட் ஆகும். அதுல வந்து ஏகப்பட்ட கஜகஜா ஜெகஜகா எல்லாமே நடத்திய ஒரு நபர் தான் வந்து சவுக்கு சங்கர். எல்லாமே இன்னைக்கு அவர் அரெஸ்ட் பண்ணிட்டார் அப்படின்னு இன்னைக்கு ஏகப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகளும் மிகப்பெரிய காவல்துறை அதிகாரிகளும் மிகப்பெரிய அரசு அதிகாரி நடுங்கி கொண்டிருக்கிறார். ஏன்னா அவரு டக்குன்னு அப்ரூவ்ட் ஆகிட்டு அவர் கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் சொல்லிட்டாருன்னா அவர்களாம் மாட்டிக்குவாங்க இல்லையா? அதனால வந்து அவங்களாம் வந்து இன்னைக்கு மிக மோசமான ஒரு சூழல், எங்கடா சவுக்கு சங்கர் நம்மளாம் போட்டு கொடுத்துருவாரோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கிற மாதிரி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வகையில மாட்டினவங்க தான் வந்து இந்த இவங்க முட்டை சப்ளையர் கிறிஸ்டி, மற்றபடி திரைப்பட ஃபைனான்ஸ் அன்பு செழியன், அப்புறம் லாட்டரி மாஃபியா மார்டின், மற்ற அவருடைய மருமகன் வந்து அர்ஜுன் ரெட்டி, இந்த மாதிரிலாம் வந்து இவரெல்லாம் ஏகப்பட்ட பேர் வந்து சவுக்கு சங்கரா மிரட்டப்பட்டவங்க. பல கோடி ரூபாய் பிடுங்கியிருக்காரு அவர்கிட்டையும். அந்த மாதிரி மிரட்டப்பட்டவனா அப்படிதான் அமலாக்கத்துறை போக வேண்டியது. இந்த மாதிரி போறேன்னு சொன்ன உடனே சவுக்கு சங்கரை மீடியேட்டரா பயன்படுத்தி இவர் ஒரு அமௌண்ட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கி கொடுத்துட்டு விட்டுற வேண்டியது. அப்புறம் நான் அமலாக்கமும் கிடையாது, எந்த துறையும் கிடையாது. நம்ம குஜாலா பண்ணிட்டு ஒரு ஜாலியா சந்தோஷமா அந்த வேலைக்கு பிளாட்ல இருந்துட்டு பெண்ணை என்ஜாய் பண்ணிட்டு அப்படி போயிட வேண்டியது. இப்படிலாம் பல வருடங்களா நடந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பல கோடி சம்பாதிச்சிருக்காங்க. ஆமா, அதன் அடிப்படையில இன்னைக்கு இதே நேரத்தில் இன்னொரு விஷயம், மோடிக்கு நெருக்கமான பலரை மிரட்டி இருக்கிறார். திரிவேணி எர்த் மூவர்ஸ், மற்ற மற்றபடி மின்தகடு ஆலை அதானி, அப்புறம் மணல் தொழில் செல்லக்கூடிய ராமச்சந்திரன் அப்படிங்கிறவரை மிரட்டி வந்து முப்பது கோடிக்கு மிரட்டியிருக்கார், பேரம் பண்ணியிருக்கார். அதுல இருந்து இது சம்பந்தமான வாட்ஸ்அப் தகவல்களை இன்னைக்கு வந்து போலீசார் வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஆமா, இது சம்பந்தப்பட்ட விஷயம் இன்னைக்கு ஏகப்பட்ட இன்கொயரி போகும். ஆமா, அதே நேரத்தில் மணல் கொள்ளை சம்பந்தப்பட்ட ஏடிஎம்கே வேலுமணியோடும் வைத்து இவர் பேசப்பட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து ரெண்டரை வருஷம் தாங்க, ரெண்டரை வருஷத்துல நூத்தி இருபது கோடிக்கு மேல பல கோடி, நூத்தி இருபது கோடிக்கு மேல சொத்துக்களை எவ்வாறு சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு சந்தேக மனப்பான்மையின் அடிப்படையில இன்னைக்கு வீரலட்சுமி கம்ப்ளைண்ட் கொடுத்த வகையில எல்லாமே உண்மையாக தான் தெரியும். ஆமா, வரக்கூடிய தகவல்கள் மற்றபடி பார்க்கக்கூடிய சமயத்துல எவ்வாறு சம்பாதித்து விட முடியும் அது மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதே நேரத்தை எடப்பாடிட்ட கூட ஒரு டீலிங் வச்சிருந்திருக்காரு சவுக்கு சங்கர், அவர்கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் வாங்கியிருக்கிறார். அப்புறம் நயினார் நாகேந்திரன் மாட்டினார் பத்திரிக்கா நாலு கோடி ரூபாய் மேட்டர்ல, அதுலயும் வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு. ஆமா, நயினார் நாகேந்திரன் வகையில போட்டு கொடுத்த வகையில தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கெல்லாம் வந்து உள்ளூடு மற்றபடி பங்குதாரர் மாதிரி இருந்திருப்பார் போல இருக்கு. ரெட்பிக்ஸினுடைய அந்த நிறுவனம் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அப்படிங்கிறவர், அவர் இன்னைக்கு முதல் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு உள்ள வைக்க வச்சாச்சு. ஒரு பேட்டி எடுக்கிறாரு, ஒரு பேட்டி கொடுக்குறாரு. உயர்நீதிமன்றம் சொல்லிட்டாங்க, பேட்டி கொடுப்பவரை பேட்டி எடுக்கிறார் பாருங்க, அவர் தான் முதல் குற்றவாளி, தூக்கி உள்ள போடுறா அப்படின்ட்டாங்க. இப்ப சவுக்கு சங்கர் குண்டாஸ் போட்டாச்சு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டுக்கும் குண்டாஸ் போடுங்க அப்படிங்கிற கான்செப்டை இன்னைக்கு மிக பெரிய வைரலான ஒரு விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து உறுதுணையாக இருந்த ஏகப்பட்ட அதிகாரிகள், மற்றபடி போலீஸ் அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் எல்லாமே வந்து இன்னைக்கு நடுநடு நடுங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு இன்னொரு விஷயம்னு கேட்டா, சவுக்கு சங்கருக்கு நெருக்கமான ஒரு தோழி மாலதி, ஆமா, அந்த அம்மாவுக்கு வந்து ஏகப்பட்ட பணங்கள் இன்னைக்கு சொந்தக்காரரா இருக்கிறாங்க. சப் ஃபைனான்ஸு மற்றபடி ஏகப்பட்ட பணம் சப்ளை எல்லாமே மாலதிட்டு தான் இருக்குமா சவுக்கு சங்கருடைய ஃபைனான்ஸ் கான்செப்ட் எல்லாமே. அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம டி நகர் கிருஷ்ணவேணி தேட்டருக்கு பக்கத்துல வந்து பல கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ஆல்ரெடி அந்த அம்மா வந்து டைவர்ஸ் கேஸு, டைவர்ஸ் ஆன வகையில பழைய புருஷன்ட்ட வந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்து ரூபா வாங்கிட்டு வந்திருக்காங்க. முப்பத்தி ரெண்டு லட்சத்தை ஜீவனாம்சம் வாங்கின வகையில விட்டுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை பல கோடி ரூபாய் எப்படி வந்தது? அப்ப சவுக்கு சங்கரனுடைய ஒரு ஜகா ஜகா விஷயம்தான். அப்போ வந்து மாலதி வந்து ஆசை நாழியா இருக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட் இதுல போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, எல் முருகன், அமர் பிரசாத் ரெட்டி, கருநாகராஜன் போன்றவர்களாம் வந்து இவர் கட்டிங் பார்ட்டியா இருந்திருக்காரு. அதுவும் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தகவலா போயிடுச்சு. மிரட்டுறது தானே, எப்ப இந்த மாதிரி ஒரு பார்ட்டி இருக்கு, ஆமா நீ ஒரு அமௌண்ட்டை பார்த்துக்க, எனக்கு ஒரு முப்பது பெர்சன்ட் வந்துடணும், நீ எத்தனை பெர்சன்ட் வச்சுக்க பார்த்துக்க அப்படிங்கிற கான்செப்டை எல் முருகன், அமர் பிரசாத் ரெட்டி, மற்றபடி கருநாகராஜன் எல்லாமே வந்து சவுக்கு சங்கரை வந்து பயன்படுத்திக்கிறாங்க மீடியேட்டர் மாதிரி. ஆமா, அந்த அளவுக்கு பல கோடி ரூபாய் எப்படி வரும் அப்படிதான் வரும். அதே நேரத்துல ஜி ஸ்கொயர் காசா கிராண்டா கூட இவர் மிரட்டியிருக்காங்க, கட்டிங் போட்டவராம் சவுக்கு சங்கர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருக்கு. அதே நேரத்துல கஞ்சா அடிப்பது அற்புதமான ஒரு மன்னராம். ஆமா, அதே நேரத்துல ஸ்ரீமதி வழக்கு போயிட்டுச்சு பார்த்தீங்களா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சி அந்த பொண்ணு மர்ம மரணம், அது சம்பந்தப்பட்ட வகையில பணத்தை வச்சுக்கிட்டே பேரம் பண்ணதாராம் சவுக்கு சங்கர். பாருங்க எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு மனிதன் அப்படிங்கிறது இதுல தெரியுது. பணத்தை வச்சுக்கிட்டே எவ்வளவு தர என்ன சமாச்சாரம், எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும் இதான் சொல்றாரு. எல் முருகன், அமர் பிரசாத் ரெட்டி, கருநாகராஜன் போன்றெல்லாம் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னா அப்புறம் அன்னைக்கு இருந்தது பாஜக அரசு தானே, இன்னைக்கு பாஜக அரசே இருந்திருக்கு. ஸ்ரீமதி அந்த பள்ளி நிறுவனத்தினுடைய அவரை ஓனரும் வந்து பாஜக தான். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, அதை மிரட்டல் விட்டுருக்காங்க ஸ்ரீமதி மெட்ரிகுலேஷன் அந்த ஓனர்கிட்ட பல கோடி ரூபாய் அதுலேயும் அமுத்தி இருக்கிறாரு. அதுல ஒரு அமௌண்ட்டை வந்து கொடுத்துருப்பாரு பாஜக சில பிரமுகர்கள் கொடுத்துருப்பாரு, ஒரு அமௌண்ட்டை இவர் வச்சுக்குவாரு. அந்த மாதிரி வந்து பல கோடி ரூபாய் இந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் சொத்துக்கள் தானா சேருமே, அது பாட்டுக்கு சேரும். சேர்ந்த சொத்து என்ன பண்ண முடியும்? ஆமா, இந்த ஆடி அடங்கும் வாழ்க்கையடா ஆறடி நிலமே சொந்தமடா அப்படின்னா கண்ணதாசன். அது மாதிரி தான் எத்தனை கோடி சொத்து சேர்ந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, ஆனா எல்லாருக்கும் ஆறடி நிலம் தான் சொந்தம். இன்னைக்கு என்ன ஆச்சு? கோவை சிறைச்சாலை தான் சொந்தம், ஜெரால்டுக்கு திருச்சி சிறைச்சாலை சொந்தம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. என்ன இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு நம்ம நியாயமா நேர்மையா உள்ள தகவலை வந்து யூடியூப்ல சொல்லிட்டு போனாலே போதும், மக்கள் அதுக்கு நிறைய அங்கீகாரம் தருவாங்க. மிகப்பெரிய பொய்யை சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, மோடி ஏகப்பட்ட கற்பனை, ஏகப்பட்ட பொய்கள். ராமர் கோவிலை பூட்டிடுவாங்க, மற்றபடியா காங்கிரஸ் வந்தா மற்றபடி முஸ்லீம்களுக்கு சொத்துக்களை பிரிச்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் ரா ராமர் கோயிலை வந்து புல்டோசரை வச்சு காங்கிரஸ் வந்தா இடிச்சிருவாங்க. ஏன்னா இப்படியெல்லாம் பேசி இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல என்ன சவுக்கு சங்கரு இப்படி ஒரு பொய், புத்தலாட்டம், ஃப்ராடு இந்த மாதிரி பேசுவோம். மற்றபடி பிரதமர் அப்படிங்கிற ஒரு மோடி அவர்கள் கூட இப்படியெல்லாம் பேசினா அப்புறம் மக்கள் வந்து என்ன நினைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தமான ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நல்லா யோசிக்கணும், யார் யாரோடு எவ்வாறு ஒப்பிட்டு பேசுவது அப்படிங்கிற மிகப்பெரிய வருத்தமான விஷயம் இருக்குதுல்ல. கற்பனையான விஷயங்கள் பேச வேண்டியதுதான். ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு போனோம் அப்படின்னா அப்புறம் என்ன இருக்கு வாழ்க்கையில? ஒண்ணுமே கிடையாது. என்ன கற்பனையான விஷயங்களை என்னென்ன வேணா பேசுற அர்த்தமா? ராமர் கோயிலை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்களா? பாபர் மசூதியைத்தான் நீங்க அநியாயமாக இடித்தீர்கள். ஆமா, காங்கிரஸ் என்னைக்கு சொன்னாங்க நாங்க ராமர் கோ ஆட்சிக்கு வந்தா ராமர் கோவிலை இடித்து விடுவோம்? என்னைக்கு சொன்னாங்க? சொல்லவே இல்லையே. முஸ்லீமுடைய சொத்தை நாங்கள் வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை பிரித்து முஸ்லீம்களை பிரித்து கொடுத்து விடுவோம் என்னைக்கு சொன்னாங்க?
என்னைக்குமே சொல்லலையே. முஸ்லீம்களுக்கு தான் முதல் உரிமை கொடுப்போம் அப்படின்னு தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்காங்களா? எதுலையுமே சொல்லலையே. காங்கிரஸ் சொல்லவே இல்லையே. அதெல்லாம் வந்து எப்படி இருந்தாலுமே சரி, ஒரே வார்த்தை, பித்தலாட்டம், ஃப்ராடு, நம்ம ஃபோர்ஜரி, எப்படிப்பட்ட பொய் கற்பனையான பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு காலம் வெல்லும், ஆனால் மறுகாலம் அவர்களை கொல்லும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. அம்மா பகவத்கீதை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க, எல்லாம் மாறும், இன்று உன்னிடம் நாளை என்னிடம். ஆமா, அது வந்து யார் யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, ஆமா கம்ப்ளீட்டா ஒரு சொல்லி முடித்த அனைவருக்குமே பொருந்தும் என்பதுதான் பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.